மகாராணிகளுக்கான மகத்தான ஆன்டிக் நகைகளின் சங்கமம் AMR Sumangali jewellers, Gugai மற்றும் 4 Road, Salem.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
Aachi badam drink.
Aachi பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
துலாம் ராசிக்காரர்களுக்கு மாதாந்திர பலன்கள் வரும்போது அதை மனதில் கொள்ளுங்க. இப்ப நம்ம சொல்றது வருடாந்திர பலன். இதை இயர்லி டார்கெட்டா மைண்டுக்குள்ள வச்சுக்கோங்க. ஆனா இதுதான் நடக்கும். ஏன்னா ஃபர்ஸ்டே ஸ்கெட்ச் போட்டாங்க, இந்த வருஷம் நீங்க இவ்வளவுதான் உங்களுடைய குழந்தை பிறப்புக்காக ரொம்ப நாளா கஷ்டப்படுறேன் குருஜி, எனக்கு எதுவுமே செட் ஆகல, 10 வருஷமா குழந்தை இல்ல, 7 வருஷமா குழந்தை இல்ல, பார்க்காத வைத்தியம் கிடையாது. கவலையப்படாதீங்க, இந்த வருஷம் உங்கள் காதலுக்கு பரிசாகவே நீங்க ஹாப்பியா இருங்க போதும், வேற ஒண்ணும் வேண்டாம். குரு தருவார். ஐந்தாம் வீட்டில் ராகு இருப்பதால் சிசேரியன், அதாவது IVF IUI பண்றவங்களா இருந்தாலும் பண்ணலாம், தைரியமா பண்ணலாம். இதனால் வரைக்கும் வீடு கட்டல, இன்னொரு வீடு கட்ட போறேன். இதனால் வரைக்கும் பெரிய இடம் வாங்கல, லேண்ட் வாங்க போறேன். பண்ணை வாங்கல, வாங்க போறேன். வயல்வெளி எனக்கு வேணும்னு ஆசை, வச்சுக்க போறேன். எல்லாம் கிடைக்க போகுது. ஒன்பதாம் வீட்டு குரு முடிவு பண்ணிட்டார், ஓடி கூட போலாம், உங்களை பிளஸ் பண்ணுவேன். அப்புறம் என்னங்க மத்ததெல்லாம் பத்தி கவலைப்பட்டுக்கிட்டே? கவலைப்பட வேண்டிய ஒரு விஷயம் வேற ஒண்ணு இருக்கு, கண்ணுக்கு தெரியாம உட்காந்துருக்கு. எது தெரியுமா? அதான் ஸ்னேக், மிஸ்டர் ஸ்னேக். 11ஆம் இடம்னா என்ன? உயர் பதவி, ப்ரமோஷன் இந்த வருஷம் கிடைக்க போகுது. கொஞ்சம் கஷ்டம், அதுக்குரிய ஒர்க்கை கொஞ்சம் சிவியரா பாருங்க. இதெல்லாம் பத்தாது. கேது இது வரைக்கும் நீங்க பண்ண பாவங்கள் எல்லாத்துக்கும் தண்டனை கொடுப்பார். மற்றவர்களுக்கு சேவை செய்யும் ஒரு குணம், இந்த ரெண்டு இருந்ததுன்னா கிரகங்கள் உங்களை ஒண்ணுமே பண்ணாது. உலகெங்கிலும் இருக்கும் IBC பக்தி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த தமிழ் புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்க போகிறது? சித்திரை மாதம், முத்திரை பதிக்கும் சித்திரை மாதம். இந்த சித்திரை மாதத்திலே தமிழ் புத்தாண்டு அப்படிங்கனாலே சூரியன் உச்சம் பெறுவது தான் தமிழ் புத்தாண்டு. That we know well. நல்லா சூரியனுக்கு நமக்கும் பேச்சுவார்த்தை சரியில்லை. அவர் நமக்கு 11 கூடிய பாதகாதிபதி. அந்த ஆளை பற்றி பேசுறதை விடுங்க, மற்றதை பற்றி பேசலாம். இன்னும் முகவரியோடு தொடங்குறேன். ஏன்னா இவர் தான் உங்களுக்கு ப்ராப்ளமே பண்ண போகிறார். ஸ்டார்டிங் 1 மந்த் தான், நல்ல வேலைக்கு 1 மந்த் தான், பெருசாக ஒன்றும் கிடையாது. சரி, நல்லது பேசுவோம், நல்லதே பேசுவோம். இந்த வருடம் 3 பயிற்சிகள் எல்லாரும் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறீங்க. sani peyarchi, ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி. சார் என்ன சார் மாற்றி மாற்றி சொல்கிறீங்க, அப்போ ஒன்று சொல்கிறீங்க, இப்போ ஒன்று சொல்கிறீங்க. சார் லாங் டேர்ம் என்பது வேறு, ஷார்ட் டேர்ம் என்பது வேறு. ஒரு வருடாந்திர பலன்கள் என்பது வேறு, மாதாந்திர பலன்கள் என்பது வேறு. இந்த வருஷம் முடியறதுக்குள்ள ஒரு 5 லட்ச ரூபா சேர்த்துவேங்கிறது உங்கள் டார்கெட்டு. இந்த மாதம் முடியறதுக்குள்ள ஒரு 50,000 ரூபா சேர்த்தணுங்கிறது ஒரு டார்கெட்டு. வித்தியாசம் இருக்குது. இது 10 மாதம் சேர்த்து வச்சாதான் அந்த காசு வரும். இது ஒரே மாதத்தில் சேர்த்தலாம், ஓவர் டைம் பார்த்துக்கிட்டே இருக்கணும், கொஞ்சம் கொஞ்சமாக தான் சேரும். அந்த மாதிரி தான். ஸோ அப்போது துலாம் ராசிக்காரர்களுக்கு மாதாந்திர பலன்கள் வரும்போது அதை மனதில் கொள்ளுங்க. இப்போ நம்ம சொல்கிறது வருடாந்திர பலன். இதை இயர்லி டார்கெட்டாக மைண்டுக்குள்ளே வச்சுக்கோங்க. ஆனால் இதுதான் நடக்கும். ஏன்னா ஃபஸ்ட்டே ஸ்கெட்சு போட்டாங்க, இந்த வருஷம் நீங்கள் இவ்வளோ தான் உங்களுடைய ஹைக்கு, உங்களுக்கு 5% 10% ஹைக்காங்கிறது மேனேஜ்மெண்ட் ஃபஸ்ட்டே முடிவு பண்ணிட்டு தான் அந்த கேமே ஸ்டார்ட் ஆகுது. அதனால் இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு சுவாமி நினைக்கிறது தான் நடக்கும். என்ன நடக்கும்? 3 6 குடையவன் குரு. இந்த குரு 8ஆம் வீட்டில் மறைவு இந்த நாளோடு ஆரம்பிக்கிறது இந்த தமிழ் புத்தாண்டு.
நல்லா புரிஞ்சுக்கணும். நான் ஒருத்தன் தான் அந்த யோகங்களை பற்றிலாம் நிறைய சொல்வேன். 3 6 குடையவன் 8இல் மறைந்தால் விபரீத ராஜயோகம் உண்டாகிறது. அண்டர்ஸ்டாண்ட்? First point. வருடத்தின் துவக்கத்திலேயே உங்களுக்கு ஏன் அஷ்டம குரு ரொம்ப கஷ்டப்படுத்தல தெரியுமா? ஒரே ரீசன் என்ன அப்படின்னா, 3 6 குடையவன் 8ல் இருக்கிறது உங்களுக்கு யோகம்தான். ஆனால் இந்த குரு என்ன பண்ணார், வக்ரமாயி உங்களோட 7ஆம் வீட்டுக்கு கொஞ்ச நாள் டிராவலாக இருந்தார். கிட்டத்தட்ட 4-5 மாசம் உங்களுக்கு 7ல தான் உட்காந்துருந்தார். அவர் வக்கரம் பெறுவது ஆபத்து. 3 6 குடைவன் 7ஆம் வீட்டில் இருக்கும்பொழுது மனைவியோட சச்சரவு, வெளி தொடர்புகளால் பிரச்சனை போன்றவையெல்லாம் கொடுத்துட்டு இருந்தார். 8க்கு வந்ததுக்கு அப்புறம் நீங்கள் கம்ஃபர்ட் ஆயிடுவீங்க. சரி, அதை கூட விடுங்க. இப்போ குரு எங்க போக போறார்? 9ஆம் வீட்டுக்கு போக போறார். ஒரே லா, சிம்பிள் லால சொல்லிட்டாங்க. என்ன? ஓடி போனவனுக்கு 9ஆம் வீட்டில் குரு. சார், நம்ம பதிவுகள்லாம் வாய்ப்பாடுகள் இருக்கும், விளக்கங்கள் இருக்கும், சும்மா கிடையாது. அதனால என்னை ஃபாலோ பண்றது கொஞ்சம் பலாச்சுளையை போல நான் செரிப்பது கடினம். ஆனால் முடிந்தால் என்னை ஃபாலோ பண்ணுங்க. இந்த வார்த்தைகள் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஒன்று ஒன்றும் தரவுகள், தரவுகள் படி பேசுகிறேன். ஸோ என்ன சொல்ல வரேன்னா, 8 குடைவன் 9ஆம் வீட்டில் இருக்கிறார். 9ஆம் வீட்டில் இருக்கும் பொழுது ஓடி போனவனுக்கு 9ஆம் வீட்டில் குரு எனும் ஒரு லாஜிக்னால உங்களுக்கு தனத்தை அள்ளி தரப்போகிறார். ஃபர்ஸ்ட் பாயிண்ட்லேயே. ஏன்னா அது ரூல் is rule, யாராக இருந்தாலும் ஃபாலோ பண்ணணும். 9ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு 5ஆம் பார்வையாக 1 பார்க்கிறார், உடம்பை பார்த்துட்டார். 7ஆம் பார்வையா 3 பார்த்துட்டார். 9ஆம் பார்வையா 6 பார்த்துட்டார், 5 பார்த்துட்டார். 5ஆம் இடம் என்பது சொத்து. குருவே 5 பார்த்துட்டார். புத்திர காரகன், புத்திர ஸ்தானத்தை பார்த்துட்டார். குழந்தை கிடைக்க போகுது. குழந்தை பிறப்புக்காக ரொம்ப நாளாக கஷ்டப்படுறேன் குருஜி, எனக்கு எதுவுமே செட் ஆகலை, 10 வருஷமா குழந்தை இல்லை, 7 வருஷமா குழந்தை இல்லை, பார்க்காத வைத்தியம் கிடையாது. கவலையே படாதீங்க. இந்த வருஷம் உங்கள் காதலுக்கு பரிசாகவே நீங்கள் ஹாப்பியாக இருங்க, போதும், வேற ஒன்றும் வேண்டாம். குரு தருவார். குருவை போல ஒரு சிறந்த ஒரு நல்லொழுக்கம் பொருந்திய குழந்தை உங்களுக்கு கிடைக்கும். அது என்ன டிஸ்கிரிப்ஷன் இப்படிலாம் கொடுக்குறீங்க? சனி கொடுத்தா கொடுக்குற பிளெஸ்ஸிங் வேற, இதுவும் ஜோதிட சாஸ்திரத்தில் இருக்கு. செவ்வாய் கொடுத்தா கொடுக்குற குழந்தை மின்னலை போல் ஒரு மகன் பிறப்பான். குரு கொடுத்தா கொடுக்குற பிளெஸ்ஸிங் எப்படி? நல்லொழுக்கம் கொடுக்குற ஒரு பையனா பிறப்பான். அவங்களோட அவங்கவுங்க கேரக்டர் தான். நம்ம சொல்றோம் இல்லையா, சூரிய புத்திரன் சந்திரபுத்திரன்லாம் சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி அப்படி ஒரு குழந்தை கிடைக்கும். அது ராகு சம்பந்தப்பட்டு 5ஆம் வீட்டில் ராகு இருப்பதால் சிசேரியன், அதாவது IVF IUI பண்றவங்களா இருந்தாலும் பண்ணலாம், தைரியமா பண்ணலாம். ஒருவேளை நீங்க அதுக்கான முயற்சி எடுத்தவராக இருந்திருந்தால், இல்லை எல்லாம் முடிஞ்சது குருஜி, எம்பிரியோ டிரான்ஸ்ஃபர் மட்டும் தான் மிச்சம், தாராளமாக பண்ணுங்க, ப்ரொசீட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வருடம் நல்ல வருடம். குரு உங்களுக்கு பொன்னான பலன்களை தரப்போகிறார். 9ஆம் வீட்டு குரு 5ஐயும் 7ஐயும் 9ஐயும் பார்க்கிறார். சூப்பர். அடுத்து சனி தரும் நற்பலன் என்னமோன்னு சொன்னீங்களே, சொல்லாததை சொல்ல போறேன்னு. இங்க பாருங்க, நிறைய பேர் நம்ம என்ன யோசிச்சுட்டு இருக்கோம், சனி 6ல வரும்போது ரோக சனி வந்து விட்டது, அதுக்கு பேர் என்ன? ரோக சனி, வியாதிகளை தரும் சனி வருகிறது, அப்படிதான் நம்ம பேசணும். வியாதிகளை தரும் சனி வரப்போகிறார். ரைட். 6ல சனி மறைவதால், சனி உங்களுக்கு 6 கூடையவன் மட்டும்தானா? 5 கூடையவன் அவன் தானே? சரி, ஓகே. 5 கூடையவன் 6ல் மறைகிறான், சந்தோஷம். 5 கூடையவன்னா யாரு? புத்திரகாரகன்.
புத்திரனை கொடுக்கறது 5 கூடியவனோட வேலை. போனது யாரோட வீடு? குருவோட வீடு. குரு யாரு? புத்திரக்காரகன். ஜென்ரலாகவே அவரோட வேலையாக தான். 5 கூடியவன் புத்திரஸ்தானத்துக்கு போகும்போது புத்திர பிறக்கிறதுக்கான வழிகளை அதிகம் பண்றாரா இல்லையா? ஏன்னா அவர் சுத்தமானதால. ரைட். ரெண்டாவது நல்ல பலன், ராசிநாதன் யாரு? சுக்கிரன். அவர் ராசிநாதன் மட்டுமா? 1 8 கூடையவன். ரிஷபமும் அவர் தானே. அவர் 6ல மறைஞ்சிருக்காரா இல்லையா? 1 8 கூடையவன் 6இல் மறைந்தால் விபரீத ராஜயோகம். 8 கூடையவன் 6ல மறைஞ்சா விபரீத ராஜயோகம் தானே. சிம்பிளா சொல்றேன் சார், நான் உங்களை கன்ஃபியூஸே பண்ணல. 8 கூடையவன் 6ல மறைஞ்சா விபரீத ராஜயோகம் தானே. சரி, புதன் யாரு? உங்களுக்கு 12 கூடையவன் கன்னி. அந்த கன்னிக்குரிய புதன் 6இல் மறைகிறான். இது விபரீத ராஜயோகம் தானே. 12 கூடையவன் 6இல் மறைகிறான். ஆக 12 கூடிய புதன் 6இல் மறைந்திருக்கிறான், 8 கூடிய சுக்கிரன் 6இல் மறைந்திருக்கிறான். கரெக்டா? Am I right? ரைட்டுங்கிறவங்க கமெண்ட் போடுங்க. ஸோ 8 கூடிய சுக்கிரன் மறைந்திருக்கிறார், 12 கூடிய புதன் மறைந்திருக்கிறார். ரெண்டு பேருமா சேர்ந்து நீச்சபங்க ராஜயோகத்தை 6ஆம் இடத்தில் உண்டாக்குகிறார்கள். 6ஆம் வீட்டில் ஏற்கனவே இருக்கக்கூடிய ராகு, 6ஆம் வீட்டில் ஏற்கனவே இருக்கக்கூடிய சனி, எல்லாருமா சேர்ந்து 6ங்கிற கடனை ஒழிக்க போறாங்க. இனி கடன் இல்லை, இனி சத்துருக்கள் இல்லை, இனி எதிர்ப்பு இல்லை, இஎம்ஐ இல்லை. ரைட். அப்ப இது பிரச்சனை கிடையாது. ஆமா, பிரச்சனை கிடையாது. அந்த சனி 6ஆம் வீட்டிலிருந்து தன்னுடைய 7ஆம் பார்வையால் 12ஐ பார்க்கிறார். 12னா ஏற்கனவே சொல்லியிருக்கேன், என்னது? தாம்பத்தியம். 12ஆம் வீடு அயன சயன ஸ்தானம். கணவன் மனைவி இன்புற்று இருக்கும் இடம் 12ஆம் இடம். அந்த இடத்தை சனி பார்த்துட்டார். செக்ஷுவல் ப்ராப்ளம்ஸ், உடல்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் சரி பண்றார். ஆக 12ஆம் வீட்டை சனி பார்த்து உங்க உடம்பை தயார் பண்ணி உங்களுக்கு குழந்தை கொடுக்க போறாங்க. குருஜி வந்ததுலேருந்து குழந்தைய பேசிட்டு இருக்கீங்க, நான் குழந்தை பற்றி எனக்கு 2 குழந்தை இருக்கு, 2 காலேஜ் போகுது. சரி, குழந்தைங்கிறத அப்படியே மாற்றி சொத்துன்னு எடுத்துக்கோங்க. 5னா பெருஞ்சொத்து, சொத்து சேரப்போகுது. இது நாள் வரைக்கும் வீடு கட்டல, இன்னொரு வீடு கட்ட போறேன். இது நாள் வரைக்கும் பெரிய இடம் வாங்கலை, லேண்டு வாங்க போறேன். பண்ணை வாங்கலை, வாங்க போறேன். வயல்வெளி எனக்கு வேணும்னு ஆசை, வச்சுக்க போறேன். எல்லாம் கிடைக்க போகுது. தென்னந்தோப்புகள் தேடி வாங்குவீர்கள், பண்ணையாராவீர்கள், என்னென்னமோ பண்ண ஆக போறீங்க. சொத்து சேரப்போகுதுன்னு முடிவு பண்ணதுக்கு அப்புறம் சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி கொடுத்தா தடுக்க ஆள்னு ஒருத்தன் இந்த உலகத்திலே கிடையாது. காரணம், அவர் முடிவு பண்ணிட்டார் உங்களை பணக்காரனாக்கணும்னு, சொத்துக்காரனாக்கணும்னு முடிவு பண்ணிட்டார். அது நடந்தே தீரும். 9ஆம் வீட்டு குரு முடிவு பண்ணிட்டார், ஓடி கூட போகலாம் உங்களை பிளஸ் பண்ணுவேன்னு. அப்புறம் என்னங்க மற்றதெல்லாம் பற்றி கவலைப்பட்டுக்கிட்டே? கவலைப்பட வேண்டிய ஒரு விஷயம் வேற ஒன்று இருக்குது, கண்ணுக்கு தெரியாமல் உட்காந்துருக்கு. எது தெரியுமா? அதான் ஸ்னேக், மிஸ்டர் ஸ்னேக். யாரு? கேது. கேது 11ஆம் வீடாகப்பட்ட சூரியன் சிம்மத்தில் கேது உட்காந்துருக்கார். ஜென்ம எதிரி.
இந்த கேது என்ன பண்றார்? பாதகாதிபதி வீட்டில் உட்காந்து பாதகாதிபதி வேலையை பார்ப்பார். இதான் பிரச்சனை, இதான் பிரச்சனை. என்ன பண்ணுவார்னா, கேதுக்கோ ராகுக்கோ சொந்த வீடு கிடையாது. அவர்கள் இருக்கும் வீட்டை தான் வீடாக எடுத்துப்பாங்க. 11ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய கேது தன்னை சூரியனா கருதி கொண்டு சூரியன் தரும் பாதக செயல்களை எல்லாம் தருவார். அப்பா அப்பா உடம்புல ஜாக்கிரதையா இருக்கணும். சூரியன் காலினா என்ன? அப்பா. 11ஆம் இடம்னா என்ன? உயர் பதவி, ப்ரமோஷன் இந்த வருஷம் கிடைக்க போகுது. கொஞ்சம் கஷ்டம். நான் வந்து என்ன டீம் லீடர்னு சொல்லியிருக்காங்க, கொஞ்சம் கஷ்டம். அதுக்குரிய ஒர்க்கை கொஞ்சம் சிவியராக பாருங்க. இதெல்லாம் பத்தாது. இதையும் தாண்டி என்ன பண்ணால் ப்ரமோஷன் கிடைக்குமோ அதை இப்பயே ஃபோக்கஸ் பண்ணுங்க. நீங்கள் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட கேபிஐ மட்டும் நீங்கள் பண்ணாமல் அவுட்ஸ்டாண்டிங் பர்ஃபார்மன்ஸாக பண்ணுறதுக்கு என்ன பண்ணுமோ அதை இப்பயே ஆரம்பிங்க. புது கேம்பெயின்ஸு, நெக்ஸ்ட் இயர்க்கான ப்ராஜெக்ட் இப்பயே ரெடி பண்ணுங்க. இப்பயே நான் அந்த விதையை போட்டு வைக்கிறேன் சார், நெக்ஸ்ட் இயர் இது பூம் அப் ஆகும், நம்ம பிஸ்னஸ் நல்லா ஆகும். பிஸ்னஸ் ஐடியாஸ்லாம் மேனேஜ்மெண்ட்டை அட்ராக்ட் பண்ணுங்க. காரணம் என்னென்னா, 11 கூடையவர் சூரியன் உயர் பதவியை தடுக்கிறதுக்கான எல்லா வேலையும் செய்வார் இந்த கேது. இந்த கேது இது வரைக்கும் நீங்கள் பண்ண பாவங்கள் எல்லாத்துக்கும் தண்டனை கொடுப்பார். ஏன்னா சூரியன்னா விதை, அந்த விதை தான் நம்ம எல்லாம். அப்பா அதுதான் சூரியன், அவருடைய விதை தான் நம்மெல்லாம். சந்திரன்னா அம்மா, அதான் நிலா. ரொம்ப டீப்பாக போனீங்கன்னா சூரியனுடைய புத்திரர்கள் தான் நம்ம எல்லாருமே. ரொம்ப டீப்பாக போனீங்கன்னா சூரியன்னா சிவன், நம்ம உடம்புக்குள்ள இருக்கிற பரமாத்மா. அப்படி ரொம்ப டீப்பாக போகும் அந்த சாப்டர். ஸோ இப்போ கேது சூரியனுடைய வீட்டுக்குள்ளே இருக்கும்போது பழைய பாவங்களுக்கெல்லாம் தண்டனை கிடைக்கக்கூடிய நேரம். அப்போ நீங்கள் நிறைய தர்ம காரியங்கள் பண்ணணும், அன்னதானங்கள் பண்ணணும், பிரேத சம்ஸ்காரம் பண்ணணும், ஆதரவற்ற உங்கள் உடலை அடக்கம் பண்ணணும், அல்லது செருப்பு வாங்கி தரணும், ஒற்றை கையேந்தியவர்கள் எங்கேனும் நீங்கள் கண்டால் போர்வை வாங்கி தரணும், கொடை வாங்கி தரணும், கைங்கரியங்கள் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இந்த கேது போகிற வரைக்குமாவது கிரகங்களை என்ன பண்ணி அட்ராக்ட் பண்ண முடியாது சார். நல்லா புரிஞ்சுக்கோங்க, கிரகங்களை என்ன பண்ணி அட்ராக்ட் பண்ண முடியாது. இதை பண்ணால் கிரகம் சரியாயிடுமா, அதை பண்ணால் கிரகம். ஆச்சாரமான ஒரு வாழ்வு முறை, மற்றவர்களுக்கு சேவை செய்யும் ஒரு குணம், இந்த ரெண்டு இருந்ததுன்னா கிரகங்கள் உங்களை ஒன்றுமே பண்ணாது. உங்களோட லைஃப் ஸ்டைலில் உங்களுடைய ஸ்பிரிச்சுவல்கான சுவாமிக்கான பெயர் கேது கூடிய அதிதேவதை யார்? பிள்ளையார். போகும்போது பிள்ளையார் ஒரு வணக்கம் வச்சுட்டு போங்க. இதுன்னா பெரிய கஷ்டமா? அருகம்புல்லு மாலை பிள்ளையாருக்கு போட்டு கும்பிடுங்க, பிள்ளையாரப்பா பார்த்துக்கோ. பிரத்யங்கரா, இப்போ கேதுவோட அதிதேவதை பிரத்யங்கரா வணங்குங்க. வணங்க தான் சொல்கிறேன், வேற ஒன்றும் பண்ண சொல்லலை. இது கஷ்டமா? ட்ரம்பட்டு ஜுவாலேஜிக் பே கராலதமிஷ்டே பிரத்யங்கரே ஷம ஹ்ரீம் ஹும் பட் சுவாஹா. தெரிஞ்சவங்க அதை பண்ணுங்க, தெரியாதவங்க ஜெய் பிரத்யங்கரே ஜெய் ஜெய் பிரத்யங்கரே, முடிஞ்சு போச்சு. சிம்பிளாக கூட பண்ணலாம். நீங்கள் டெடிகேட் பண்ணுறீங்களாங்கிறது தான் விஷயமே தவிர, உங்களுக்கு மூல மந்திரம் தெரியுமா பீஜ மந்திரம் தெரியுமாங்கிறதெல்லாம் அதெல்லாம் சுவாமி பார்க்கறது இல்லை. சுவாமிக்கு எவ்வளோ ஊதுபத்தி ஏற்றுறீங்கன்னு கவுண்டெல்லாம் வச்சுக்கிறது இல்லை. நீங்கள் சின்சியராக இருக்கீங்களா, பிள்ளையாரை வணங்குறதை விட சிம்பிளான ஒரு விஷயம் ஏதாவது இருக்கா? அதை பண்ணுங்க. கேதுவை பிடிங்க போதும். 6ஆம் வீட்டு ராகு உங்களுக்கு சத்துரு ஜெயத்தை உண்டு பண்ணுவார். ஆக 5ஆம் வீட்டு ராகு சொத்துக்களை சேர்த்துவார். ஆக சொத்துக்காரனாக போறீங்க. 9ஆம் வீட்டில் குரு வரார், அதிர்ஷ்டக்காரனாக மாற போறீங்க. கேதுவை மட்டும் பார்த்துக்கணும். பூர்வ ஜென்ம தவறுகள் ஏதாவது பழைய பெண்டிங் தவறுகள் இருந்தால் ஓடி போய் அதெல்லாம் ரெக்டிஃபை பண்ணிவிடுங்க. இந்த ஒரு சுவாமி காரியம் ஒன்று வேண்டிக்கிட்டேன், சிவப்பு கலர் புடவை சாத்துறேன்னு சமயபுரத்தாள்கிட்ட வேண்டிக்கிட்டேன், போய் சாத்திடுங்க. பெண்டிங் வைக்காதீங்க. என்னெல்லாம் பெண்டிங்கோ அதெல்லாம் கிளியர் பண்ணிடுங்க. சுவாமி விஷயங்களில், லைஃப் விஷயங்களில் யாரையாவது ஹர்ட் பண்ணியிருந்தா, அண்ணா வணக்கம், சாரி, அன்னைக்கு நாள் தெரியாமல் நடந்துருச்சு, மன்னிச்சிருங்க, முடிஞ்சு போச்சு. துலாம் ராசிக்கு 100க்கு 95 மார்க். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. IBC கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ் உங்கள் அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் அழைத்த அடுத்த 5வது நிமிடம் எனக்கு தகவல் வந்துடும். ஆன் the same day நீங்கள் என்னோட கனெக்ட் ஆகலாம், என்னை பார்த்து பேசலாம், பெரிய திரையில் வீடியோ திரையில் என்னை பார்க்கலாம். ஸோ உங்களுடைய சந்தேகங்களை கேட்கலாம். கமெண்டில் உங்களுக்கு என்ன தேவையோ அதை பற்றி போடுங்க. அடுத்த பதிவில் இதை பற்றி பேசுங்கன்னு சொல்லுங்கள், எனக்கு பயனுள்ளதாக இருக்கும். Comment is a section for our growth and interaction, not for play. விளையாட்டு இடம் அல்ல. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
மகாராணிகளுக்கான மகத்தான ஆன்டிக் நகைகளின் சங்கமம் AMR Sumangali jewellers, Gugai மற்றும் 4 Road, Salem.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number 1 travel brand.
Aachi badam drink.
Aachi badam drink ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.